வணக்கம், பிரம்ம சக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, சூரியன் குரு இணைவு பற்றிய விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சூரியன் குரு இணைவு அப்படிங்கிறது சிவராஜ யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இது பொதுவான கருத்து. சூரியனும் குருவும் இணைஞ்சிருந்தாங்கன்னா சிவராஜ யோகம் அப்படின்னு அழைக்கப்படுறது பொதுவான கருத்து நான் சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ இந்த சிவராஜ யோகம் வந்து யாருக்கு யோகமாக வேலை செய்யும், யாருக்கு வந்து யோகம் கிடையாது அப்படிங்கிறது ரெண்டு முறையை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சூரியன் குரு இணைவு எல்லா ஜாதகருக்கும் நன்மைகள் தந்துருமா, இல்லை இந்த இணைவு வந்து ஒரு சிலருக்கு தான் நன்மை தருமா அப்படிங்கிறது பார்ப்போம். இப்போது சூரியனும் குருவும் தன்னுடைய நட்பு வீடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய மேஷம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம் இந்த 6 இடங்கள்ல இருக்கும்போது அவங்க நட்புங்கிற ஒரு ஸ்தான பலம் பெறுவாங்க. இந்த இடத்துல இருக்கும்போது இந்த நட்பு லக்கணங்களுக்கு மட்டும் அது ராஜயோகமாக வேலை செய்யும். நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சூரியன் குரு இணைவு தன்னுடைய நட்பு லக்கணங்கள்னு சொல்லி அழைக்கக்கூடிய இந்த 6 லக்கணங்களுக்கு மட்டும் நன்மையை செய்யும். அதே எதிர் லக்கணங்கள்னு சொல்லி அழைக்கக்கூடிய சுக்கிரனுடைய லக்கணங்கள், நட்பு லக்கணங்கள்னு சொல்லி அழைக்கக்கூடிய ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த 6 லக்கணங்களுக்கு பெரும் அளவில் நன்மையை தரப்போகிறது கிடையாது. இப்போ சூரியன் குரு இணைவு இந்த ராஜயோகங்கள் எப்படி தரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகத்தில் நம்ம பார்க்கணும்னு சொன்னால், நட்பு லக்கணங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும் சொல்லிட்டேன். இதில் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், குருவினால் சூரியன் சுபத்துவப்படுவார். அப்போ சூரியனுடைய காரகத்துவங்கள் ஜாதகருக்கு மிகுதியாக கிடைக்கும். சூரியனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், உறவு முறைகளை குறிக்கும் போது அது தகப்பன் காரகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அரசு சம்மந்தப்பட்ட வேலை, இப்போது நல்ல தகப்பன் கிடைப்பார், தகப்பன் உள்ள உறவுகள் கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், அரசு நிர்வாக திறமை கிடைக்கும், ஆளுமை திறமை கிடைக்கும், அதிகாரம் அதிகமாக கிடைக்கும், கம்பீரமான தோற்றம் கொண்ட நபராக இருப்பாங்க ஜாதகர். இதில் இப்படி நிறைய அதாவது சூரியனுடைய காரகத்துவங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நேதி, அதாவது நீதி, நேர்மை, நிர்வாகம், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் பொறுப்பு இது எடுக்கிறதெல்லாம் வந்து நல்ல அதிகமான ஒரு திறமையும் ஒரு புகழையும் தேடி குடிக்கக்கூடிய கிரகம் சூரியன். குருவோடு சேர்ந்திருக்கும் போது இதனுடைய காரகத்துவங்கள் மிகுதியாக ஜாதகர்கிட்ட இருக்கும். எல்லா வகையிலையும் ஒரு பேரும் புகழையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அந்த சூரியன் குரு இணைவு இருக்கும். இதில் வந்து சூரிய தசையோ குரு தசையோ நடக்கும்போது இந்த நன்மைகளை வந்து ஜாதகர் உணர்கிற அளவுக்குலாம் இருக்கும். இதுக்கு லக்னாதிபதி முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும். எல்லாத்துக்குமே லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் யோகங்கள் வந்து ஜாதகருக்கு கிடைக்கும். இதில் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த யோகம் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பயனே தெரிய போகிறது கிடையாது. இந்த நான் சொன்ன இந்த நன்மைகள் எதுவுமே அவங்களுக்கு ஜாதகர் உணர மாட்டார். அப்படிதான் அந்த அளவில் தான் இருக்கும். இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நட்பு லக்கணங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டு இப்போது மேஷ லக்கணத்துக்கு சூரியன் வந்து லக்கணத்திலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோமே. லக்கணத்திலேயே குருவும் சூரியனும் இணைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கோமே. இந்த சூரியனும் குருவும் தன்னுடைய நட்பு வீடுகளில் இருக்கிறாரு. மேஷ லக்கணத்துக்கு 5 9 கூடையவர் லக்கணத்தில் இருக்கும்போது நல்ல குழந்தைகள், நல்ல தகப்பன், தகப்பன் வழி உறவு மூலம் ஆதாயம், நல்ல குருமார்கள், மத போதகர்கள் இவங்க மூலமாக நல்ல ஆசீர்வாதம்லாம் இவங்களுக்கு நல்லா கிடைக்கும். 5 9 கனெக்ட் ஆகுது. இந்த 1 5 9ஆம் அதிபதிகள் இருக்கும்போது பாக்கியாதிபதி அப்படிங்கிற முறையில் ஆயிடுவாங்க. பூர்வ புண்ணியாதிபதி நல்ல வலுவாக இருக்கிறாரு. நல்ல யோகமான அமைப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதே எதிர் லக்கணங்கள் நான் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய எதிர், அதாவது எதிர் லக்கணங்கள்னு சொல்லக்கூடிய ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த லக்கணங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பேரும் புகழும் வாங்கி தரப்போகிறது கிடையாது. இந்த நான் சொன்ன 6 வீடுகளில் அவங்க இருந்தாலும் கூட எல்லா வகையிலையும் அவங்க வந்து எதிர் லக்கணங்களுக்கு வேறு மாதிரி வேலை செய்வாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு துலாம் லக்கணத்துக்கு சிம்ம வீட்டிலேயே சூரியனும் குருவும் இணைஞ்சிருக்காங்கன்னு எடுத்துக்கோமே. துலாம் லக்கணத்தை பொறுத்தவரை சரலக்கணங்களுக்கு பாதகஸ்தானம் 11ஆம் இடம். இங்கே ஆறாம் அதிபதி மற்றும் 11ஆம் பாவாதிபதி கனெக்ட் ஆகிடுது. நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகளை தந்துடுவாங்க. என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.